ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கேரான்னு சொல்லிட்டு ஒரு செயற்கையான பீச்சை ரெடி பண்ணி இருக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அதை பற்றி வீடியோவை இதில் பார்க்கலாம். ஒரு அழகான வீடியோ, கடைசி வரை பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குவைத்தில் சவுதி பார்டர் பக்கத்தில் ஒரு கடற்கரையை வந்து அழகாக பிரித்து செஞ்சு வச்சுருக்க இடம் தான் இது.
அதனுடைய சேட்டலைட் வியூ தான் இது. இது ப்ளூ கலரில் தெரியுது கடற்கரை, கடல். அதுக்கப்புறம் கரை, கரையில் பார்த்தீங்கன்னா இந்த அப்படியே பூரா மாதிரி தெரியுதுங்களே, இதுதான் வந்து கடலை வந்து பிரித்து தனியாக உள்ளே கொண்டு போயிட்டு ஒவ்வொரு இடமும் இதே மாதிரி தான் செஞ்சு வச்சுருக்காங்க. இதுக்கு இடையில வந்து உங்களுக்கு வீடு, இந்த கரையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் வீடு, இங்கிட்டு கடல். அதை தான் இப்போ நம்ம பார்க்குறோம்.
இது மாதிரி ஒரு வீட்டில் வந்து ஒரு ரெண்ட்டுக்கு எடுத்து அந்த ரெண்டில் இருக்கிற இடத்துல உள்ள வீடியோ தான் இப்போ நம்ம போட போடுறோம். அதை தான் இப்போ நான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஒவ்வொரு வீடும் வந்து கட்டி வச்சிருப்பாங்க. அதில் வந்து வாடகை எடுத்து வந்து தங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு வந்திருக்கோம் நாம கேராவுக்கு. நான் பாருங்க பங்களா, பெரிய பங்களா. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து தங்குறதுக்காக அது ஒரு சின்ன வீடு. இதுலதான் இப்ப எடுத்து ரெண்டுக்கு எடுத்து இங்க இருக்கிறாங்க. இதை உள்ள போய் பார்ப்போம். இதுக்கு பின்னாடி அப்படியே கடல்ல அந்த இது இருக்கும். அதே மாதிரி அந்த சைடு அதுக்கு பின்னாடி அந்த வீடுகளுக்கு பின்னாடி கடல். இது வீட்டுடைய இது இங்கெல்லாம் வந்து சிட் அவுட் ஏரியா மாதிரி. இப்போ உள்ள மெயின் என்ட்ரன்ஸ். மெயின் என்ட்ரன்ஸ் போனோம்னா ஒரு ஹால். அங்க ஒரு பையன் குளிச்சுட்டு வர்றாப்ல. இது வந்து கிச்சன். இங்கேருந்து உள்ள வரோம். உள்ள வந்தோம்னா லெஃப்ட் சைடில் அப்படியே கிச்சனு. கிச்சனில் பார்க்கணும், எல்லா வசதியும் இருக்கு. இதுலேயே வந்து உங்களுக்கு வாஷிங் மிஷின் இருக்கு. பெரும்பாலும் எல்லா வசதியும் இருக்கும். ஹீட்ரு, சுட தண்ணி வந்து கழுவ பிடிக்க எல்லாத்துக்கும். இந்த அடுப்பு, சிம்னி எல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கான இடம், வாஷ் பேசன் இதெல்லாம் இருக்கு. இது இல்லாமல் ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜு எல்லாம் ரெடியாக இருக்கும். நாம எது வேணால் வாங்கி வந்து வச்சுக்கலாம்.
இது ஃபுல் செட்டப்போட இருக்கும். நாம வந்து ரெண்டுக்கு எடுத்துட்டு நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம வாங்கி வச்சுக்கணும். சரி, இப்போ அப்படியே வெளியே போகிறோம். கிச்சன்ல வெளியே வரோம். மெயின் டோர் நீட்டாக இருக்குது. இப்போ மெயின் டோர் க்ளோஸ் பண்ணி இதுதான் கிச்சனு. போயிட்டு வந்தோம். இப்போ இது ஹால். இதில் இந்த சைடு ஒரு லெட்ரின் பாத்ரூம். இங்கே ஒரு பெட்ரூம், இங்கே ஒரு இதுதான் அப்படியே வெளியே போகணும். எல்லாமே அப்படியே ஹாலு. ஹாலில் இந்த சைடு ரைட்டில் போனோம்னா இங்கே ஒரு பெட்ரூமு, இங்கே ஒரு ரூமாக இருக்குது. இங்கே ஒரு லெட்ரின் பாத்ரூம். Same setup. Hello அம்மியா இதான் ரோட்டு வருங்கால பாபா சகீர் பாபா மேமியார். ஆரம்பிச்சு இங்கே ஒரு ரூமு, இங்கே ஒரு இங்கே ஒரு ரூமு, இந்த ரெண்டு பெட்டு போட்டு வச்சுருக்காங்க. வரவங்க தங்க பிடிக்கிறது தானே, அதுக்கு ட்ரெஸ் செஞ்சு ஏதாவது பண்ணுறதுக்கு உள்ள இடம். சரியா? அப்படியே திரும்பி வெளியே போகிறோம். காலில் இப்படி இங்கே வந்தோம். இங்கே தான் ஒரு பாத்ரூம் இருக்குது. அப்படி இந்த சைடு ஒரு பெட்ரூம், அதாவது பையனுக்கு அந்த பெட்ரூம். இப்போ இங்கே ரெண்டு பெட்டு போட்டிருக்கு. அங்கே கொண்டு வந்து ட்ரெஸ் சர்வீஸு இதெல்லாம் எல்லாம் வீட்டுக்குள்ளேயே போட்டு நடக்கிற மாதிரி உள்ளதுதான். ஃபால் சீலிங்கும் சென்ட்ரல் ஏசி எல்லாம் இருக்கும். சரிங்களா? இந்த பெட்லேருந்து வெளியே போனோம்னா அந்த இப்போ பார்த்த பெட்ரூம். அப்படியே திரும்ப ரிட்டன் ஹாலுக்கு போகிறோம். இது ஹாலு. நாம் இங்கே இருந்தால் வந்தோம். அதே மாதிரி இந்த சைடு பார்த்தோம்னா இங்கே ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் வெளியே தெரிஞ்சிச்சு. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். வெளியே பார்க்கும்போது உங்களுக்கு ஏதோ சின்ன வீடு மாதிரி இருந்துச்சு. இதில் பாருங்க எவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஒரு பெரிய விண்டோ இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே வெளியே அந்த ஹாலுடைய அந்த கடலுடைய இது தெரியுதா? இதில் swimming pool, அதை நம்ம அடுத்து போய் பார்ப்போம். இப்படி இந்த பெட்ரூம் இருந்து இருந்துக்கிட்டு நம்ம அப்படியே பெட்ரூமில் படுத்துட்டு உட்காந்துக்கிட்டு இந்த விண்டோ திறந்தோம்னா அந்த சைடு வந்து உங்களுக்கு எல்லா கடலோடைய இதெல்லாம் அப்படியே தெரியும். அங்கேயே உட்காந்து பார்க்கலாம். இந்த இருந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒரு பாத்ரூம்.
ஆக ஒவ்வொரு பெட்ரூமுக்கும் ஒவ்வொரு பாத்ரூம், லெட்டின் பாத்ரூம் கணக்கு எல்லா இடத்துலையும் ஒரு ஹீட்ரு. இப்போ அப்படியே நம்ம வெளியே போகிறோம். அதான் முதல்ல பார்த்தது. இதுதான் ஹாலு, அது அது கிச்சனு, அதுக்கு ஒரு பாத்ரூம் விட்டுங்க. இதுதான் மெயின் டோரு. இதான் வந்தோம். இங்கேருந்து வந்தால் இந்த இடத்துல ஒரு சின்ன போட்டிருக்காங்க. அந்த ரூமில் கட்டில் போட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு பாத்ரூம். இங்கே பாருங்க, இந்த இடத்துல இது டிரைவர் இவர் வேலைக்காரங்க யாராவது வந்து தங்க அப்படி உள்ள இதுல இதுல ஒரு பாத்ரூம் போட்டிருக்காங்க. வீடுன்னா எல்லா இடத்துலையும் அப்படியே ஒரு ரூமு, ஒரு லெட்டின் பாத்ரூமு இப்படி எல்லாம் போட்டிருக்காங்க. இதுக்கு ஒரு ஹீட்ரு, இதுக்கு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், குளிக்க குளிக்க சரியா. இது சின்னதாக ஒரு ரூம் மாதிரி இருக்கு. இதுல ரெண்டு கட்டில் டபுள் இதாக போட்டிருக்காங்க. கீழே ஒன்று தங்கிக்கலாம், இதில் கீழே தங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் பார்த்தா இதில் மேலே தங்கிக்கலாம். அதாவது ஒரு வேளை டிரைவருங்க வந்தால் டிரைவர் தங்கிக்கலாம், இல்லை வேலைக்காரங்க லேடிஸ் கூட்டம் வந்தால் அவங்க வேலை சமையல்லாம் செஞ்சுக்கலாம். அவங்க தங்குறதுக்காக இந்த பெட்ரூமு, இது பாத்ரூம், இது பாத்ரூம். சரியா? இப்போ நாம வெளியே போவோம். சின்னதாக தான் இருக்குது, இருந்தாலும் அதை செட் பண்ணி கொடுத்தாங்க. ஒரு கோயிலாக இருக்கும். இது மெயின் டோரு, கிச்சனு, பாத்ரூமு, hall. அங்கிட்ட ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, இந்த சைடு போகணும்னா இங்கிட்ட பாத்ரூமு, இது ஒரு பெட்ரூமு. அந்த சைடு உள்ளே போகணும்னா அங்கிட்ட ஒரு அவங்க பெட்ரூம். ஒன்று ரெண்டு மூணு பெட்ரூமு, ஒரு கிச்சன், இது ஒரு ஹால், பெரிய ஹாலு, ஒரு டைனிங் டேபிள். இது இல்லாமல் உங்களை செட் பண்ணி உங்களுக்கு உட்காந்து பேச குடிக்க போகலாம் பண்ணுறதுக்கு ஒரு இடம். இங்கே டிவி, பெரிய டிவி. இந்த டிவி போட்டுக்கிட்டு எல்லாம் உட்காந்து பார்க்கலாம். இது இல்லாமல் நீங்கள் இங்கேருந்தே வந்து இந்த ஹாலில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு இந்த இதை பார்க்கலாம். இங்கே ஹாலில் உட்காந்துருக்கோம். உட்காந்துக்கிட்டு அந்த அந்த கொட்டுறதை அந்த ஸ்க்ரீனை நோத்தினோம்னா உங்களுக்கு நேரடியாக கடலுடைய வியூவை பார்க்கலாம், பேசலாம். இங்கேருந்து உட்காந்து பார்க்கலாம். இது மாதிரி எல்லா வீட்லேயும் வந்து பேக் சைடில் உங்களுக்கு இது இருக்கும். இப்போ நாம வெளியே போவோம். வெளியே வந்தால் சின்ன swimming pool. இங்கே பிள்ளைங்க வந்து விளையாட பிடிக்கிறதுக்கு இந்த வீ இந்த வீடை வந்து வாடகைக்கு எடுத்திருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து தங்கிக்கலாம், போகலாம், வரலாம். இங்கே விளையாட பிடிக்க இதில் நம்ம குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது உட்காந்து பேச போக, இல்லை ஈவினிங் போக பேச போக. இதுக்கு ஒரு டோரு, கிளாஸ் டோர். இங்கே போகிறதுக்கு முடிஞ்சால் என்ன பண்ணலாம், உங்களுக்கு இங்கே பாருங்க, சின்ன பிள்ளைங்க குளிக்கிறதுக்கான ஒரு swimming pool. இங்கே கீழே இறங்கி அப்படியே குளிக்கலாம், ஏறிக்கலாம். இது பெரிய பெரியானவங்க குளிக்க போவாங்க. இதில் இறங்கி போக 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 அங்கே ஆழம். இந்த தண்ணி அப்படியே ரொட்டேஷனாக சுற்றிக்கிட்டு இருக்காது. இல்லை வெளியே வர தண்ணி பத்தில் என்ன போடுறதா என்னன்னு தெரியல, க்ளீன் ஆகி வரதா என்னன்னு தெரியல. குளிச்சுட்டு இப்படியே வெளியே வரோம். இங்கே உட்காந்து அந்த சன் பாத் எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். அதுக்கு தான் அந்த இது. அதே மாதிரி பிள்ளைங்க இங்கே விளாடுந்தா இங்கே விளாண்டு எல்லாம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஈவினிங் அவங்க சமையல் எங்கேயும் பண்ணணும்னா வெளியே அந்த பகம் மாதிரி செஞ்சு அதாவது சுட்டு சாப்பிட்ற மாதிரி உள்ள இது. அந்தந்த ரூம்லேருந்து பார்த்துக்கிறதுக்கு அந்த ஜன்னல். இந்த முதல்ல ஒரு ரெண்டு ரூம் இருந்துச்சு, அந்த ரூம் அதுலேருந்து உங்களுக்கு இந்த தெரியும். இது இல்லாமல் இங்கே ஒரு உட்காந்து பேசுறதுக்கான ஒரு சிட்டிங் ஏரியா, திவானின்னு சொல்லுவோம். அது இந்த பாட்டு வந்து பக்கத்தில் ஓடுது. இதில் பாருங்க, இப்படியே வெளியே இறங்கணும்னா இங்கே கடல். நம்ம பையனுங்க வந்து அங்கே குளிச்சுக்கிட்டு இருக்கீங்க. போயிட்டான் மீறி அளவு மாதிரி தண்ணியில் வந்து குளிச்சுட்டு இருக்காங்க. இந்த வெயில்லையும் வந்து இது பண்றாங்க. இந்த வீட்டில் வந்து பார்க்க ஆளா ஆளா இந்த வீட்டில் இங்கேருந்து இப்படி வந்துக்கலாம். அந்தந்த வீட்லேருந்து அப்படியே இங்கே வந்துக்கலாம். ஒவ்வொரு வீட்லேருந்து அப்படியே அந்த கடல் மாதிரி எல்லா சுச்சுவேஷனை அனுபவிக்கிறதுக்காக வந்தாங்க. இப்போ நாம் இந்த வீட்டிலேருந்து இங்கே வந்து வந்தோம். நேரம் இங்கே வந்து குளிக்க போகலாம் வரலாம். இந்த மாதிரி இந்த கடல் வந்து எல்லாம் ஜி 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 இந்த கடலில் வந்து அங்கங்கே வந்து வர போக இது அப்படியே வளைஞ்சி இங்கிட்டு போகும், இங்கே வளைஞ்சு இந்த சைடு வளைஞ்சி இப்படி போகுது, அங்கே ஒன்று ஒரு இது இங்கே இப்படி வளைஞ்சி போகுது. இன்னும் ஒவ்வொரு இடத்துலையும் வளைஞ்சி வளைஞ்சி அந்தந்த வீட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இதுதான் நான் உங்களுக்கு வந்து வீடியோ எடுக்கணும்னு சொன்னது. இப்போ முழுமையாக உங்களுக்கு வீடியோ எடுத்துக்கலாம். சரி, நம்மளாம் குளிக்கிறதுக்கு கூப்பிட்றாங்க, நம்மளும் போயிட்டு குளிச்சுட்டு வருவோம். இன்ஷா அல்லாஹ். சரி, இன்ஷா அல்லாஹ்.
கோடை காலத்து தென்றல் குளிரும். Hello habibi, come to Kuwait, come to Khairan, come to Khailan.